ஓமந்தை காட்டில் விடுதலை புலிகளின் தங்கம் மீட்க முயன்ற கும்பலில் ஒருவருக்கு நேர்ந்த கதி. யுத்தம் ஆரம்பிக்க முன் புதைக்கப்பட்ட ஒரு தொகுதி தங்கம் என தகவல். ரஹூப் ஹக்கீம் உரையாற்றும் போது கூச்சலிட்டு குழப்பிய இளைஞர்கள், பெரும் எதிர்ப்புக்கு நடுவே விடைபெற்ற பரிதாபம்.
இந்த தலைமை செய்யும் செய்யும் என்று கூறி உங்கள் மத்தியிலே இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. கூச்சலிட்டதுக்கு நன்றி. வணக்கம்.
கொழும்பை நடுங்க வைத்த இரண்டு துப்பாக்கிதாரிகளில் ஒருவர் கைது. கிளப் வசந்தவை கொலை செய்ய வந்தவர்கள் என அடையாளம். வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு எடுத்த முடிவு. வெளியானது ஆரம்பிக்கப்படும் திகதிகள். காட்டுக்குள் புகுந்த பயணிகள் பேருந்து. கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து சாரதி திடீரென்று உயிரிழப்பு. பயணிகளுக்கு நேர்ந்த கதி.
සිද්ධිය තියෙන මෙතන ආරට එහෙම වැටුණා නම් තමයි වැටලා ඇවිල්ලා.
Tamil பொது வேட்பாளரை தொடர்ந்தும் ஆதரிப்பதா? அவசரமாக கூடிய டெலோ மத்திய குழு. Tamil தேசிய மக்கள் முன்னணியின் துண்டு பிரசுரங்களுக்கு போலீசார் எதிர்ப்பு. திடீர் முறுகலால் பரபரப்பு.
இந்த நாட்டை வந்து ஒரு அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு வந்து நீங்கள் ஒரு தரம் விட போறது
இல்ல, நாங்கள் இல்ல, யாருமே விட இயலாது. மக்களாகிய நாங்கள் எந்த வகையிலும் விட இயலாது.
இல்ல, அழிச்சு போட்டிகளே நீங்கள் அழிச்சு போலீஸ் எங்க நியாயம் இருக்கா தமிழருக்கு?
இல்ல, நியாயத்தை எது எது நியாயம் சொல்றீங்க?
எது நியாயம்? இது எங்களுக்கு எங்க நியாயம் இருக்கு?
இப்ப நீங்க
இப்ப நாங்களே தான் நிப்பாட்டுறோம், இதை நிப்பாட்டுறோம்.
ஓ, இதை நிப்பாட்டுங்க.
முஸ்லிம் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பேன் ranil கொடுத்த திடீர் வாக்குறுதி. தமிழர் பகுதியில் இடம்பெற்ற பிரச்சாரம்.
පැනලා ගිහින් අපි අපේ නගරයට අවනම්බුවක් ගෙනත් දෙන්නේ නැහැ කියලා.
டொலரின் பெறுமதி நானூறு முதல் நானூற்று ஐம்பதாக அதிகரிப்பு. ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். வவுனியா ஓமந்தை காட்டில் தமிழீழ விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கம் மற்றும் பணத்தை மீட்க முயற்சி செய்த குழுவொன்றில் இருந்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் ஓமந்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை காட்டில் ஐந்து பேர் கொண்ட கும்பல் தங்கத்தை எடுப்பதற்காக பள்ளம் தோண்டிக் கொண்டிருந்த பொழுது காவல்துறையினர் அந்த இடத்திற்கு விரைந்த நிலையில் அவர்களில் நான்கு பேர் காட்டிற்குள் தப்பியோடியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஐந்து பேர் கொண்ட குழுவில் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவரிடமிருந்து பூமிக்கு அடியிலுள்ள பொருட்களை சோதனை செய்கின்ற நவீன ஸ்கேனர் மற்றும் சில உபகரணங்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்டிருந்த விசாரணைகளின் அடிப்படையில் இருவர் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கங்கள் இருக்கும் இடத்தை அறிந்திருந்ததாகவும் அதனை எடுப்பதற்கே பள்ளம் தோண்டப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் ஓமந்தை கிராமத்திற்கு சற்று தொலைவில் உள்ள கிராமத்தில் வசிப்பவர் எனவும் வாடகை அடிப்படையில் பள்ளம் தோண்டவும் இடத்தை காண்பிக்கவும் வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சந்தேக நபரை வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் தப்பியோடியவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் உரையாற்றும் போது இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டனர். அக்குரணையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த பிரச்சார கூட்டத்தில் ரவூப் ஹக்கீம் உரையாற்றிய போது இடைநடுவே குறுக்கிட்டு இளைஞர்கள் கூச்சலிட்ட காணொலியானது சமூக ஊடகங்களில் தற்பொழுது பேசு பொருளாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் படுகொலையுடன் தொடர்புடைய இரண்டு முக்கிய சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களில் ஒருவர் என அடையாளம் காணப்பட்ட முப்பத்தொரு வயதான பதி ஆரம்பகே அஜித் ரோஹன என்பவர் தெஹிவளை கவுடானியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் கதிர்காமத்திற்கு தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படும் இருபத்தொன்பது வயதான தாருகா வருண இந்திகடி சில்வாவும் அத்துருக்கிரியவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்நடவடிக்கையின் போது அதிகாரிகள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, நூற்றி இருபது துப்பாக்கி குண்டுகள் மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல் துப்பாக்கி குண்டுகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை பாடசாலைகள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்தும் இவ்வாறு மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகளுக்காக எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளன. இரண்டாம் பாடசாலை தவணை கடந்த வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி முடிவடைந்ததுடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இதன்படி மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரச பேருந்தின் சாரதியொருவர் திடீரென்று மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு எட்டு பதினைந்து மணியளவில் சாரதி திடீரென்று உயிரிழந்துள்ளதாகவும் பேருந்து வீதியை விட்டு விலகி நின்றதாகவும் இங்கினியாக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு மணியளவில் அம்பாறை டிப்போவில் இருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட பேருந்தின் சாரதி உடல்நலக் குறைவின் காரணமாக இங்கினியாக்கலையில் பேருந்தை நிறுத்திவிட்டு தனியார் வைத்தியசாலை வைத்தியரிடம் மருந்தெடுத்துக் கொண்டு கொழும்பு நோக்கி புறப்பட்டுள்ளார். சாரதியின் உடல்நிலை மோசமாக இருப்பதால் பேருந்தை செலுத்திச் செல்ல வேண்டாம் என வைத்தியர் அறிவுறுத்தியிருந்த நிலையில் வேறு சாரதிகள் இல்லாத காரணத்தால் பத்து மைல் தூரம் வரை பேருந்தை அவர் செலுத்திச் சென்றார். இதன் பின்னர் திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக உடனடியாக இங்கினியாக்கலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அதற்குள் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது பேருந்து வீதியை விட்டு விலகியதன் காரணமாக பேருந்தில் பயணம் செய்த ஒருவருக்கு மாத்திரம் லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் விபத்து ஏற்படும் போது பேருந்தில் நாற்பது பேர் இருந்ததாகவும் பேருந்து நடத்துனர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற பொது வேட்பாளரை தொடர்ந்தும் ஆதரிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மத்திய குழு மீண்டும் அவசரமாக கூடி ஆராய்கிறது. வவுனியா மூன்று முறிப்பு பகுதியிலுள்ள விருந்தினர் விடுதியில் இன்று இந்த கூட்டம் இடம்பெற்று நடைபெற்று வருகிறது. தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என ஏழு கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளை உள்ளடக்கி ஒப்பந்தம் ஒன்றை செய்திருந்தது. இருப்பினும் கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இது தொடர்பில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தன. அந்த கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்டோர் அண்மையில் ஜனாதிபதியும் வேட்பாளருமான ranil விக்ரமசிங்க மற்றும் வேட்பாளர் sajith பிரேமதாஸ் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இந்நிலையில் தொடர்ந்தும் Tamil பொது வேட்பாளரை ஆதரிப்பதா அல்லது பிரதான வேட்பாளர்களில் ஒருவரை ஆதரிப்பதா என்பது தொடர்பில் அடுத்த கட்ட செயற்பாடுகள் குறித்து மத்திய குழுவில் ஆராயப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தம் கருணாகரன், பேச்சாளர் ஸ்ரீன் குருசாமி உள்ளிட்ட மத்திய குழு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். Tamil தேசிய மக்கள் முன்னணி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி வடக்கு கிழக்கில் துண்டு பிரசுரம் வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகிறது. இந்த வகையில் இன்று அம்பாறை திருக்கோயில் பகுதியில் துண்டு பிரசுரம் வழங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சி கஜேந்திரன் உள்ளிட்ட தரப்பினருக்கு போலீசார் இடையூறு விளைவித்தனர். தேர்தலை புறக்கணிக்க கோருவது சட்டவிரோதம் என்றும் நல்லிணக்கத்தோடு உள்ள திருக்கோயில் பகுதியில் இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டாம் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதற்கு பதிலளித்த கஜேந்திரன், தேர்தல் விஞ்ஞாபனங்களில் Tamil மக்களுக்கு முறையான தீர்வு கிடைக்கப்பட வேண்டும் என்பதையே தாம் வலியுறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது இரு தரப்புக்கும் இடையில் வாக்குவாதம் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. தொடர்ந்து Tamil தேசிய மக்கள் முன்னணியில் இந்த செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்த போலீசார் அவர்களை திருக்கோயில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிக்கப்பால் செல்லும் வரை கண்காணிப்பில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசியுடன் இருந்த மக்களின் துன்பத்தைக் கண்டு நாட்டை பொறுப்பேற்று அந்த மக்களின் பசியினை போக்கியுள்ளதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்தார். நாட்டை பொறுப்பேற்க எவரும் முன்வராத பட்சத்தில் தான் நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் வீடுகளில் முடங்கியிருந்த மக்களும் இளைஞர்களும் வெளிவந்து நடக்க ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். இரண்டு வருடங்கள் கடந்துள்ளதால் மக்கள் அந்த துன்பங்களை மறந்திருக்க கூடும் என்றும், இருப்பினும் அவ்வாறானதொரு நிலைக்கு மீண்டும் செல்லாதிருக்க சிந்தித்து வாக்களிக்குமாறும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய காங்கிரஸ் மாநாடு நேற்று பிற்பகல் அக்கரைப்பற்று நீர்ப்பூங்காவில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்ற ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு அமோக வரவேற்பு வழங்கப்பட்டது. மாநாட்டில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மேற்கண்ட விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
පැනලා ගිහින් අපි අපේ නගරයට අවනම්බුවක් ගෙනත් දෙන්නේ නැහැ කියලා.
அதை சிங்களத்திலே குறிப்பிடுகின்றார். அதாவது எந்த விதமான துணிச்சலற்ற பீதியான நடவடிக்கையிலும் பொழுது எமது நாட்டுக்கோ எமது சமூகத்துக்கோ அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய எந்த விடயத்துக்கும் நாங்கள் பங்களிப்பு செய்ய மாட்டோம்.
ඒ පුහුණු වීම තිබුණු නිසා තමයි විස්ස විසි දෙකේ වෙන කවුරු හරි නැති වෙලාවේ මම එතෙන්ට ඇවිල්ලා මේ වගකීම බාරගත්තේ.
அந்த பயிற்சி இருந்த காரணத்தினால் தான் இருபது இருபத்தி ஓராம் ஆண்டிலே நான் யாரும் முன்வராத சந்தர்ப்பத்தில் நான் முன்னே வந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன்.
ඔබ වෙනුවෙන් සටන් කරන්න.
உங்களுக்காக போராடுவதற்கு,
ඔබට සහන ලබලා දෙන්න.
உங்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கு,
ජෙන්සී වලට පරම්පරාවට අනාගතයක් ලබලා දෙන්න.
இந்த இளைஞர்களுக்கு எதிர்கால பரம்பரைக்கு ஒரு எதிர்காலத்தை வழங்குவதற்கு,
අවුල් අවසන් කරන්න.
இந்த விடயங்களை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு,
ස්ථාවරභාවය ලබා ගන්න.
ஒரு நிலையான நிலையான பொருளாதாரத்தை கொண்டு வருவதற்கு,
රට නිවැරදි මාවතක යවන්න.
நாட்டை சரியான வழியிலே இட்டுச் செல்வதற்கு,
මේකයි අපි කියන්නේ පුළුවන් ශ්‍රී ලංකා.
இதனைத்தான் நாங்கள் சொல்கின்றோம் இயலும் ஸ்ரீலங்கா.
අමාරු කාලෙක මම මේක බාරගත්තේ.
மிகவும் கஷ்டமான ஒரு காலத்தில் நான் அதை பொறுப்பேற்றுக் கொண்டேன்.
විපක්ෂ නායකතුමාට මේ ගුරුතුමා හිටියේ නෑ.
எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு இந்த ஆசான் இருக்கவில்லை, அவர் ஓடிவிட்டார்.
පැනලා ගියා. විපක්ෂ නායකතුමා තමයි විකල්ප අගමැති.
எதிர்க்கட்சி தலைவர் தான் மாற்று பிரதம அமைச்சர்.
එයාගේ යුතුකමක් තියෙනවා ජනතාව ආරක්ෂා කරන්න.
அவருக்கும் ஒரு கடமை இருக்கின்றது நாட்டு மக்களை பாதுகாப்பது.
நாட்டில் டொலரின் பெறுமதி நானூறு முதல் நானூற்று ஐம்பதாக சிலவேளை அதிகரித்திருக்கலாம் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே எச்சரித்துள்ளார். இதனால் தான் வரியினை அதிகரித்து வருமானத்தை அதிகரித்தோம் எனவும் ranil விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். அக்கரைப்பற்று நீர்ப்பூங்காவில் நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்ற தேசிய காங்கிரஸ் மாநாடு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஓமந்தை காட்டில் விடுதலை புலிகளின் தங்கம் மீட்க முயன்ற கும்பலில் ஒருவருக்கு நேர்ந்த கதி. யுத்தம் ஆரம்பிக்க முன் புதைக்கப்பட்ட ஒரு தொகுதி தங்கம் என தகவல். ரஹூப் ஹக்கீம் உரையாற்றும் போது கூச்சலிட்டு குழப்பிய இளைஞர்கள், பெரும் எதிர்ப்புக்கு நடுவே விடைபெற்ற பரிதாபம்.
இந்த தலைமை செய்யும் செய்யும் என்று கூறி உங்கள் மத்தியிலே இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. கூச்சலிட்டதுக்கு நன்றி. வணக்கம்.
கொழும்பை நடுங்க வைத்த இரண்டு துப்பாக்கிதாரிகளில் ஒருவர் கைது. கிளப் வசந்தவை கொலை செய்ய வந்தவர்கள் என அடையாளம். வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு எடுத்த முடிவு. வெளியானது ஆரம்பிக்கப்படும் திகதிகள். காட்டுக்குள் புகுந்த பயணிகள் பேருந்து. கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து சாரதி திடீரென்று உயிரிழப்பு. பயணிகளுக்கு நேர்ந்த கதி.
සිද්ධිය තියෙන්නේ මෙතන ආරට එහෙම වැටුණා නම් ආරේ වැටලා ඇවිල්ලා.
Tamil பொது வேட்பாளரை தொடர்ந்தும் ஆதரிப்பதா? அவசரமாக கூடிய டெலோ மத்திய குழு. Tamil தேசிய மக்கள் முன்னணியின் துண்டு பிரசுரங்களுக்கு போலீசார் எதிர்ப்பு. திடீர் முறுகலால் பரபரப்பு.
இந்த நாட்டை வந்து ஒரு அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு வந்து நீங்கள் ஒரு தரம் விட போறது
இல்ல, நாங்க இல்ல, யாரும் விட இயலாது. மக்களாகிய நாங்கள் எங்க மக்களையும் விட இயலாது.
இல்ல, அழிச்சு போட்டிகளே நீங்கள் அழிச்சு போலீஸ் எங்க நியாயம் இருக்கா தமிழருக்கு?
இல்ல, நியாயத்தை எது எது நியாயம் சொல்றீங்க?
எது நியாயம்? எது எங்களுக்கு எங்க நியாயம் இருக்கு?
இப்ப இன்னைக்கு
இப்ப நாங்களே இதை நிப்பாட்டுறோம், இதை நிப்பாட்டுறோம்.
ஓ, இதை நிப்பாட்டுங்க.
முஸ்லிம் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பேன், ranil கொடுத்த திடீர் வாக்குறுதி. தமிழர் பகுதியில் இடம்பெற்ற பிரச்சாரம்.
පැනලා ගිහින් අපි අපේ නගරෙට අවනම්බුවක් ගෙනත් දෙන්නේ නැහැ කියලා.
டொலரின் பெறுமதி நானூறு முதல் நானூற்று ஐம்பதாக அதிகரிப்பு, ஜனாதிபதி வெளியிட்ட தகவல்.